அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, புதன் பகவானை அதிபதியாக கொண்ட ராசி தாங்க மிதுனம் ராசி. இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் எப்படி அமைய போகிறது, இந்த ஏழு நாட்கள் அவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் காத்திருக்கிறது, சாதகமான பலன்கள் காத்திருக்கிறதா அல்லது பாதகமான பலன்கள் காத்திருக்கிறதா, அவங்க இந்த டைமில் எந்தெந்த விஷயத்தில் எச்சரிக்கையாக இருக்க வேணும், அது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு உண்டான நட்சத்திர ரீதியான பலன்கள் எப்படி காத்திருக்கிறது அப்படிங்கிற எல்லா தகவல்களையுமே இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதே மாதிரி புதன் பகவானை அதிபதியாக கொண்ட ராசி அப்படிங்கிறதுனால இந்த மிதுனம் ராசி அப்படிங்கிறது ரொம்பவும் அருமையான ராசிங்க. இந்த மிதுன ராசி நண்பர்களை பார்த்து அப்படின்னா எந்த ஒரு விஷயத்தையுமே அதிகமாக சிந்திக்கக்கூடியவங்க, அதே மாதிரி முடிவெடுத்ததுக்கு அப்புறம் சிந்திக்கக்கூடிய அன்பர்கள்னு சொல்லலாங்க. இவங்களோட ராசி அடையாளத்தை போலவே இரு வகையான குணங்கள் முகங்களோட இருக்கக்கூடிய அன்பர்கள்னு சொல்லலாம். மிகவும் விவேகமாகவும் அனுபவசாலியாகவும் இருக்கக்கூடிய அன்பர்கள் மிதுன ராசி அன்பர்கள். அதே மாதிரி உங்களுக்கு தன்னம்பிக்கையும் கட்டுப்பாடும் ரொம்பவும் அதிகமாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த மிதுன ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்குமே எந்த ஒரு விஷயத்திலையுமே புத்திசாலித்தனமாக இருக்கக்கூடிய அன்பர்கள்னே சொல்லலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதுபோல் தகவல்களை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். Mass Multimedia சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மிதுன ராசி அன்பர்களுக்கு பொறுத்த வரைக்குமே வேலை அப்படின்னு எடுத்துக்கிட்டோமா, மிதுன ராசிக்காரர்கள் இன்று கடினமான உழைக்க வேண்டிய ஒரு காலமாக இருக்குங்க. அதே மாதிரி வேலை செய்கிறவங்க வேலையில் கவனமாக இருக்க வேணுங்க. தேவையில்லாத சிக்கல்கள் சந்திக்கவும் இந்த காலகட்டத்தில் வாய்ப்பு இருக்குது. உங்களோட உழைப்புக்கு பலனானது கிடைக்குங்க. வியாபாரத்தில் தடைகள் வரவும் சில பேர்த்துக்கு வாய்ப்பு இருக்குது. அரசு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் தாமதம் ஏற்படவும் வாய்ப்பு இருக்குங்க. பணியிடத்தில் வேலை சம்பந்தமான விஷயங்களில் தடைகள் வரதுக்கான வாய்ப்புகளும் இருக்குங்க. அரசு வேலைகளில் பணம் செலுத்துவதில் அல்லது உங்களுக்கு பணம் கிடைப்பது தொடர்பாக தாமதம் ஏற்படவும் வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி வேலை செய்கிறவங்க வேலையில் கவனக்குறைவாக இருக்கிறதுக்கான ஒரு காலமாக இருக்குங்க. நீங்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக செயல்பட்டால் உங்களுக்கு இந்த காலம் சிறப்பான காலமாக அமையுங்க. தொழில் மற்றும் வியாபாரம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னா, மிதுன ராசியை சேர்ந்தவங்களுக்கு இந்த வியாபாரத்தில் முதலீடு செய்ய நல்ல நாள்னு சொல்லலாங்க. மிருகசீரிசம் மூணு நாலு பாதங்கள், திருவாதிரை புனர்பூசம் ஒன்று ரெண்டு மூணு பாதங்கள், இந்த நட்சத்திரங்கள் எல்லாமே மிதுன ராசிக்குரிய நட்சத்திரங்களாக சொல்லப்படுதுங்க. இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு கிரக நிலையை பார்த்தோம் அப்படின்னா, ராசியில குரு தைரிய வீரிய ஸ்தானத்துல செவ்வாய் கேது, பாக்கியஸ்தானத்துல சனி ராகு என கிரகநிலையானது உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. லாபஸ்தானத்துல சுக்கிரன் என உங்களுக்கு அமைஞ்சிருந்தா கூட அயன சயன போகஸ்தானத்துல சூரியன் புதன் என கிரகநிலையானது உங்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. கிரக மாற்றங்களை பார்த்தோம் அப்படின்னா, ஆணி ஒன்று பதினஞ்சு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று அயன சயன போகஸ்தானத்துல இருந்து சூரியனானது ராசிக்கு மாறப்போகிறாருங்க. இதனால உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் இந்த வாரத்துல காத்திருக்கு அப்படின்னா, இந்த வாரம் தனாதிபதி சந்திரனோட பலத்தால பண வரத்தை பொறுத்த வரைக்கும் திருப்திகரமாக இருக்குங்க.
எதிர்பாராத திருப்பங்களும் உண்டாக வாய்ப்பு இருக்குது. சிந்தித்து செயல்படுவது காரிய வெற்றிக்கு உதவும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அதே மாதிரி பயணங்களின் போது கொஞ்சம் வாகனங்களை ஓட்டி செல்லும்போது கொஞ்சம் எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. புதிய நபர்களோட அறிமுகமானது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு காலமாகவும் அமைஞ்சிருக்கு. கணவன் மனைவி இருவருமே சேர்ந்து எடுக்கும் முடிவுகள் நல்ல ஒரு பலன்களை உங்களுக்கு கொடுக்குங்க. ஏட்டிக்கு போட்டியாக பேசாமல் இந்த காலகட்டம் ரொம்ப சிறப்பாக செயல்பட வேண்டிய ஒரு காலமாக இருக்குது. தொழில் வியாபாரத்தில் லாபமானது உங்களுக்கு கூட போகுதுங்க. உத்தியோகத்தில் இருக்கிறவங்க வேலைப்பளு குறைந்து மன மகிழ்ச்சி அடையக்கூடிய ஒரு சுகமான காலமாக உங்களுக்கு அமைய போகிறது. மேல் அதிகாரிகளோட உதவியும் ஆலோசனையும் உங்களுக்கு கிடைக்குங்க. புதிய வேலைக்கான முயற்சிகளில் சாதகமான ஒரு பலனானது உங்களுக்கு கிடைக்க போகுது. அதே மாதிரி பெண்களை பொறுத்த வரைக்குமே எடுத்த காரியத்தை செஞ்சு முடிக்க அலைய வேண்டிய ஒரு சூழல் அமையுங்க. கலைத்துறையினருக்கு கொடுக்கல் வாங்கல்ல கொஞ்சம் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு. அரசியல்வாதிகளுக்கு தங்களோட பக்கமுள்ள நியாயமானது நிலைக்கும். மாணவர்களுக்கு கல்வியில் வெற்றி பெற கடுமையாக உழைக்க வேண்டிய ஒரு காலமாக இந்த காலகட்டமானது உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. இனி நட்சத்திர ரீதியாக அந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் காத்திருக்கிறது விரிவாக பார்க்கலாங்க. மிருக சீரிஷம் மூணு நாலு பாதத்தில் இந்த வாரத்தில் பொறுத்த வரைக்குமே வாக்கு வன்மையால் எல்லா நன்மைகளும் கிடைக்க பெறக்கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு. பணவரவை பொறுத்த வரைக்குமே மன திருப்தியை தருங்க. புதிய நபர்களோட அறிமுகமும் அவங்களோட நட்பும் கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு. எதுலேயுமே முன்னேற்றம் காணப்படுங்க. நீண்ட நாட்களாகவே இழுபறியாக இருந்து வந்த காரியங்கள் அனைத்துமே உங்களுக்கு சாதகமாக நடந்து முடியக்கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு. அதே மாதிரி நீங்கள் வாகனங்களை பயன்படுத்தும் போது மட்டும் கொஞ்சம் கவனமாக நீங்கள் ஓட்டிட்டு போகிறது நல்லது. தொழில் வியாபாரத்தில் எதிர்பார்த்த வெற்றியானது உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு சுகமான காலமாக அமைஞ்சிருக்கு. நிதி நிலைமை பொறுத்த வரைக்குமே ரொம்ப சிறப்பாகவே இருக்குங்க. அடுத்ததாக திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இந்த வாரத்தை பொறுத்த வரைக்குமே எதுலேயுமே முழு முயற்சியோடு ஈடுபடணும். புண்ணிய காரியங்களில் ஈடுபட்டு மன திருப்தி அடையக்கூடிய ஒரு காலமாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. தைரியாதிபதி சூரியனதோட சஞ்சாரம் மூலம் எல்லாத்துலேயுமே உங்களுக்கு சாதகமான பலனானது கிடைக்கக்கூடிய ஒரு சுகமான காலமாக அமைஞ்சிருக்கு. காரியங்கள் அனுகூலமாக நடக்குங்க. புத்தியானது தெளிவு ஏற்படக்கூடிய ஒரு சுகமான காலங்க. உடல் ஆரோக்கியம் பெறும். மனதில் தன்னம்பிக்கையும் தைரியமும் அதிகரிக்கக்கூடிய ஒரு காலமாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. நீண்ட நாட்களாகவே இருந்து வந்த மனக்குழப்பங்கள் அனைத்துமே நீங்கக்கூடிய ஒரு காலமாகவும் அமைஞ்சிருக்குங்க. பணவரத்தை பொறுத்த வரைக்குமே இந்த காலகட்டத்தில் ரொம்ப சிறப்பாகவே இருக்கும். அடுத்ததாக புனர்பூசம் ஒன்று ரெண்டு மூணு பாதத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இந்த வாரத்தை பொறுத்த வரைக்குமே தொழில் வியாபாரத்தில் நீண்ட காலமாகவே இருந்து வந்த பிரச்சனையானது தீரக்கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு.
அரசு மூலம் நடக்க வேண்டிய பணிகளில் இருந்து வந்த தொய்வானது நீங்கக்கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்குங்க. அதே மாதிரி உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்களா புதிய பதவிகள் கிடைக்கவும் வாய்ப்பு இருக்குது. மரியாதை அந்தஸ்து எல்லாமே உயரக்கூடிய ஒரு காலமாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. எதையுமே செஞ்சு முடிக்கும் சாமர்த்தியமானது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சிறப்பாகவே உண்டாகுங்க. அதே மாதிரி உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாமே சரியாக துர்க்கை அம்மனை பிரார்த்தனை செய்வது சுகமான ஒரு பலன்களை உங்களுக்கு கொடுக்கும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. நம்மளுடைய ஜோதிடத்தில் பன்னிரெண்டு ராசிகளில் மூன்றாவதாக வரும் ராசி தாங்க மிதுனம் ராசியாகும். இந்த மிதுன ராசியோட அதிபதியாக புதன் பகவான் இருக்கிறாருங்க. புதனின் ராசி அப்படிங்கிறதுனால இந்த ராசியில் பிறந்தவங்களுக்கு சிறந்த அறிவாற்றல் மற்றும் கணித திறனும் இருக்கும். இயற்கையிலேயே பார்த்தீங்களா இவங்க பணம் சம்பந்தமான விஷயங்களில் யோகம் கொண்டவர்களாக இருக்கக்கூடிய நண்பர்கள்னு பார்த்துங்க. தங்களோட சொந்த திறமையால் வாழ்க்கையில் உயர்வான நிலைக்கு வரக்கூடிய அன்பர்கள்னே சொல்லலாம். மிதுன ராசிக்காரர்கள் இவங்களோட வாழ்க்கை எப்போதுமே சிறப்பாக அமைய இவங்களுக்கு பல கஷ்டங்கள் அனைத்துமே தீர என்னென்ன பரிகாரங்கள் செய்யலாம் வாங்க விளக்கமாக பார்க்கலாம். மிதுன ராசியின் நாயகனான புதன் பகவானை புதன்கிழமைகள் தோறுமே நெய் தீபம் ஏற்றி வழிபட வேண்டுங்க. அதுக்கப்புறம் புதன் பகவானின் அம்சம் நிறைந்த பெருமாளையும் வணங்கி வர வேண்டும். அது மட்டும் இல்லாமல் வருடத்திற்கு ஒரு முறையாவது புதன் பகவானின் ஆதிக்கம் நிறைந்த மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் கோவிலுக்கு நீங்கள் சென்று வழிபடுறது உங்களுக்கு சிறப்பான பல பலன்கள் காத்திருக்குன்னே சொல்லலாம். பிறருக்கு பணத்தை தரும்போது எப்பவுமே புதன் வெள்ளி இந்த நாட்களில் நீங்கள் த கொடுக்கறத நீங்கள் தவிர்க்கிறது ரொம்பவும் சிறப்புங்க. அதே மாதிரி புதன் கிழமைகளில் இளம் பச்சை நிற ஆடைகளை அணிந்து கொள்வதும் உங்களுக்கு பணம் சம்பந்தமான விஷயங்களில் மிகுந்த யோகங்களை உண்டாகுங்க. அதே மாதிரி தரமான தங்கத்தால் செய்யப்பட்ட ஏதேனும் ஒரு நகையை நீங்கள் அணிந்து கொள்வது ரொம்பவும் நல்லது. வெள்ளியில் மரகத கல் பதித்த மோதிரத்தை வலது கை மோதிர விரலில் அணிந்து கொள்வது உங்களுக்கு சிறப்பான பலன்கள் காத்திருக்குன்னு சொல்லலாங்க. அதே மாதிரி விலங்குகளோட தோல் கொண்டு செய்யப்பட்ட பெல்ட்டு, ப்ரெஸ்ஸு போன்றவைகள் எல்லாமே நீங்கள் உபயோகிக்கவே கூடாது அப்படின்னு சொல்லப்படுகிறதுங்க. உங்களோட வாழ்க்கை மேலும் சிறப்பாக அமைய நவ கிரகங்களில் ஒருவரான புதன் பகவானை நீங்கள் நெய் தீபம் ஏற்றி விளக்கேற்றி வர்றதுனாலையும் உங்களுடைய கஷ்டங்கள் அனைத்துமே தீர்ந்து உங்களுடைய வாழ்க்கை வெற்றியாகவே அமையும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இதை தொடர்ந்து செஞ்சுட்டு வாங்க, உங்களோட வாழ்க்கை சிறப்பாகவே அமைய வாழ்த்துக்கள். என்ன நண்பர்களே, இந்த வீடியோவில் மிதுனம் ராசி அன்பர்களுக்கு இந்த வாரத்தில் எப்படிப்பட்ட பலன்கள் காத்திருக்கிறது அப்படிங்கிறத பற்றி பார்த்தோம். இந்த வீடியோ பல பயனுள்ள ஒரு தகவல்களை தந்திருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதுபோல் தகவல்களை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் Mass Multimedia சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சென்றடைங்க.
அது மட்டும் இல்லாமல் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுங்க. டிஸ்கிரிப்ஷனில் ஸ்ரீ வராகி அம்மன் ஜோதிட நிலையம் நம்பர் கொடுத்துங்க. நீங்கள் ஜோதிட ரீதியாக அனைத்து பிரச்சனைகளுக்குமே தீர்வு சொல்லப்படுங்க. நீங்கள் கால் பண்ணி தாராளமாக கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி நீங்கள் மறக்காமல் மிதுன ராசிக்கார அன்பர்களாக இருந்தால் உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் பதிவிடுங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களோட ஃப்ரெண்டு அல்லது ரிலேஷன் யாராவது மிதுன ராசிக்கார அன்பர்களாக இருந்தால் அவங்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்கும் யூஸ் ஆகட்டும். உங்களுடைய இஷ்ட தெய்வத்தோட பேர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் சொல்லுங்கள். All views, thank you.